மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று திரும்பவுமே பாஜக ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பாஜகவை சேர்ந்தவங்க எல்லாம் இந்த ஒரு வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இந்த ஒரு தேர்தலில் வந்து அவங்க ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சா கூட தனி பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. கடந்த 2 தடவை மாதிரி இல்லாம இந்த தடவை பாத்தீங்க அப்படின்னா கூட்டணியோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு. உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா இந்த ஒரு மாநிலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பலத்த அடி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. வட மாநிலங்கள்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பாஜக வந்து பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. சோ இது வந்து ஒரு பெரிய சரிவு அவங்களுக்கு. சோ இது வந்து ரொம்ப பெரிய தோல்வி அப்படின்னா கூட அவங்களுக்கு, அதாவது அவங்க என்னதான் ஜெயிச்சாலும் இது வந்து ஒரு தோல்வி மாதிரி தான் அவங்க பாக்குறாங்க. ஏன்னா வட மாநிலத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய அடி கிடைச்சிருக்கு. என்னதான் இவங்க வந்து இந்த ஒரு தேர்தல் ஜெயிச்சாலும் இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த பெரும்பான்மையா அவங்க வந்து கட்சி கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு யூடியூபர் dhruv rathee ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் அடுக்கடுக்கா நிறைய வீடியோஸ் வெளியிட்டாரு அப்படின்னும், சோ இதனால பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பின்னடைவு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்திருக்கு. பாஜகவுக்கு எதிராக அவர் வெளியிட்ட வீடியோக்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திருக்காங்க. அதுவே ஒரு பேசும் பொருளானது. dhruv rathee வந்து ஹரியானாவை சேர்ந்தவர். இவர் ஒரு இன்ஜினியர். இப்போ வந்து அவரு ஜெர்மனில இருக்காரு. சோ dhruv rathee வந்து அவரோட பேர்ல ஒரு யூடியூப் சேனல் ஒன்னு நடத்திட்டு வராரு. இவர் எவ்வளவு வந்து சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு அப்படின்னா 21.6 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வச்சிருக்காரு. சோ ஒரு ஒரு வீடியோ பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 மில்லியனுக்கு மேல வந்து வியூஸ் போயிருக்கு. தேர்தல் டைம்ல அவர் வந்து மோடிக்கு எதிராக நிறைய வீடியோஸ் வெளியிட்டிருக்காரு. அது நிறைய மில்லியன் பார்வைகளை கடந்திருக்கு. நிறைய பேர் இவரோட வீடியோஸ் வந்து விரும்பி பார்த்திருக்காங்க. ஆளும் பாஜக என்னெல்லாம் வந்து குற்றங்கள் செஞ்சாங்களோ அது எல்லாத்தையும் நிறைய ஆதாரத்தோட அந்த ஒரு வீடியோல வெளியிட்டிருந்தாரு. அவர் அதுல ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அது என்ன அப்படின்னா மோடி the real story அப்படிங்கிற ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அது கிட்டத்தட்ட 28 மில்லியன் பார்வைகளை வந்து கடந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். சோ வந்து எதிர்கட்சி செய்யற வேலையெல்லாம் வந்து இவர் ஒத்த ஆளா செஞ்சிருக்காரு. இந்த ஒரு காரணமா தான் பாத்தீங்க அப்படின்னா வந்து வடநாட்டுல இந்த வீடியோஸ்னாலதான் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இவர்களுக்கு வந்து அதாவது பாஜக காரங்களுக்கு பெரிய அடி விழுந்திருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில ஊடகங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோஸை பார்த்துட்டு தான் மக்கள் வந்து யாருமே ஓட்டு போடல, சோ பாஜகக்கு எதிராக ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ ரிசல்ட் வந்து வெளியானதுக்கு அப்புறமா அவர் வந்து அவரோட பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா சாதாரண மனிதரோட அந்த ஒரு பவர் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்னு கொடுத்திருக்காரு. சோ நீங்களாம் இவரோட வீடியோஸ் பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.